அந்த கோலை நெடி மலையனோ
கோலம் கட்டி ஆடுகிறார்.
மக்கா கூத்தாடி சித்தனுமா.
என் வித்தை யார் அறிவார்?
நீ எந்த தெய்வத்தை வேணாலும் வணங்கு, அம்மையை கும்பிடு, அப்பனை கும்பிடு, யாரை வேணாலும் கும்பிடு, ஆனா நம்பிக்கையோட கும்பிட்டா தான் பலன் கிடைக்கும். நம்பி பிடிக்கணும், நம்பி பிடித்தவளுக்கு தான் நல்லது. ஒரு சாமியை வச்சு ஆண்டவனை வீட்டுல விளக்கே ஏற்றி வழி நீ வழிபட்டாலும் கூட உன்னுடைய மனதிலே என்ன இருக்க வேண்டும்? நம்பிக்கை. ஆம், நாம் ஏற்றுக்கிற விளக்கு நம்மை ஒளிமயமாக ஆக்கும் என்ற நம்பிக்கை இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். ஏதோ போவோம், எல்லாரும் கும்பிடுறா, நம்மளும் கும்பிடுவோம். ஆமா, சாமி சாமி எங்க தரப்போது, கொடுக்குற தெய்வம் கூறிய பிச்சுக்கிட்டு தரும்னு சொல்லுவா. ஆனா எந்த சாமி கூறிய பிச்சுக்கு எல்லாரும் காங்கிரீட்ல வீடு போட்டிருக்கிறான், என்ன உடைச்சுக்கிட்டா தரும் அப்படின்னு கேலி கிண்டல் பண்ணதுக்குன்னு ஒரு கூட்டமே இருக்குது. அது நம்ம நாட்டை அழிக்கிற கூட்டம். அதுக்கு பேரு தீக்கான்னு வச்சிருக்கிறான், திராவிடன்னு வச்சிருக்கான், என்னென்னமோ வச்சிருக்கிறான். ஒரு வயல நம்முடைய ஆன்மீகத்துக்கு முன்னால நிற்க முடியாது மக்கா. அதான் கோர நெடி மாலையனோ
கோலம் கட்டி ஆடுகிறார்.
கூத்தாடி சித்தனுனா.
என் சித்து வித்தை யார் அறிவார்?
நான் ஒரு போராளியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறேன். ஆமா, கொஞ்சம் கொஞ்சம் ஐயாவுக்கு பாடும்போதெல்லாம் தெரியாது, நிறைய பாடுனேன். அப்பவே சொல்லுவேன், இந்துவா பிறந்தா இந்துவா வாழ, இந்துவா வாழ்ற, இந்துவா சாப்பிடான்னு. ஐயா வைகுண்டருடைய வருகை என்ன? குமரி மாவட்டத்தில் மதமாற்றத்தை தடுத்து நிறுத்த நாராயணனே அவதரித்து வந்தான். அதான் வைகுண்ட சாமி. அவர் அதுதானே வந்தாரு. கலி அழியணும். கலின்னா யாரு? கலி என்றால் எலி அல்லவே.
யானை வேண்டாமே
கலின்னா எலி மாதிரி ஒரு உருவம் இல்லை. அது எங்க இருக்குது? மானத்தோடு வாழ்ந்தாலே
வாழுங்களி தன்னாலே.
மானத்தோடு வாழணும். ஒவ்வொருத்தரும் மானத்தோடு வாழணும், மானத்தோடு வாழணும். அப்படிதானே வாழ்றோமா?
ஆமா, இல்லை.
வாழ்றோமா? வாக்கு தப்பிடும், சொன்ன வாக்கு மாறிடும். ஆமா, யாருக்கும் சத்தியம் பண்ணக்கூடாது. ஆனா நம்ம ஆளு சத்தியம் பண்ணிட்டு மறந்துடுவான். ஆமா, நீ அந்த கடையில் என்ன மாதிரி இருந்து, எந்த கடையில்? அதான் டாஸ்மாக்ல உன் மேல சத்தியமா நான் நிற்கல.
ம்,
யார்டா பொண்டாட்டி தலையிலே அடிச்சிருவான்.
அதான்
ஆனா பாதி கோட்டர் போட்டிருப்பான். பொய்யா போச்சா? அப்போ சத்தியம் இருக்குதா? சத்தியத்தை தான் மறந்து
ஏ மத்தீபத்தை செய்யாதே
அக்கா மத்தீபத்தை செய்தாயா?
மதனாமோ வீடும்.
நான் ஆண்டவன் நாராயண வைகுண்டரால் அருள் பெற்றவன், அவரால் உயிர் பெற்றவன். டாக்டர் எல்லாம் கைவிட்ட கேஸ். அவர் கைவிட்ட கேஸ்ல சென்னையில கிடந்த என்ன கோமால தூக்கி கொண்டு போட்டு அது செத்து போகணும்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் சொல்லுவேன், கோமால இருந்தா உடனே எல்லாத்தையும் அர்த்தம் அர்த்தம்னு கொடுத்துடாதீங்க. ஆமா, நிறைவேற்றுவான். மூளைச்சாவு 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 மேஸ்க்கு யாருக்கு வரும்? நடுத்தர வர்க்கத்துக்கும் பாவப்பட்டவங்க தான் மூளைச்சா வரும். பெரிய பெரிய கோடீஸ்வரனுக்கும் மூளைச்சா வரவே செய்யாது. ஏன் வராது? அது விதி.
அதான்
நிலைமையில அப்படி போயிடும். ஆமா, என்ன எனக்கு அந்த நேரத்தில் அந்த டாக்டர்மாருக்கு தெரியாது, ஒத்த வைக்க தெரியல. அதனால என்ன பண்ணா, இது பொழைச்சாலும் பொழைக்கும் செத்தாலும் செய்வோம் கொண்டு போனா. ஆனால் மருந்தால் குணமாக்க முடியாத என்னை சுவாமி தொப்பையாவுடைய மண்ணும் தண்ணீரும் உயிர் கொடுத்து அன்றிலிருந்து பாட ஆரம்பித்து கிட்டத்தட்ட பதினோராயிரம் மேடைகளை தொட்டு இன்று மறுபடியும் மண்டை காட்டுக்குள்ளே நுழைந்திருக்கிறேன் என்றால் அது யார் என்பது ஐயா இட்ட பிச்சை. அவரை நம்புறா எல்லாரும் நல்லா இருப்போம். அந்த வகையிலே இந்த இசை நிகழ்வு இது நிகழ்ச்சி அல்ல, இது ஒரு அருள் இசை வழிபாடு. இதிலே வந்த மருங்கள் உங்களுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கும். அதனால தான் சொல்றேன், நம்பி விழித்திடுங்கோ,
ஐயா சிவ சிவ அரகரா.
நம்பி பிடியுங்கள், நல்லருளை தருகிறார். நல்லா கைத்தட்டி கரகரப்பா இருக்கிறவன் வேகமா.
ஹலோ ஹலோ எட்டு கணக்குரைத்த ஏரனையும் மாயவன, எட்டு கணக்குரைத்த ஏரனையும் மாயவன பார்த்து பணிய போறேனே, என்னாலும் காத்து வரருள்வாரே. பார்த்து பணிய போறேனே, என்னாலும் காத்து வரருள்வாரே. காத்து அருளுகின்ற கருணைபதி தான் நடந்தால், காத்து அருளுகின்ற கருணைபதி தான் நடந்தால் கேட்கும் வரம் கிடைக்குமே, எப்போதும் கேட்கும் வரம் கிடைக்குமே, கேட்கும் வரம் கிடைக்குமே, எப்போதும் கேட்கும் வரம் கிடைக்குமே. முந்துதவம் இருந்து முத்தீரி தீர்த்தமுள்ள, முந்துதவம் இருந்து முத்தீரி தீர்த்தமுள்ள தோப்பு படி பணிந்தாலே பொல்லாத மாயை மறைந்து ஓடுமே, தோப்பு பதி பணிந்தாலே பொல்லாத மாயை மறைந்து ஓடுமே. மாயை உலக மதில் மாயவனை தான் தொடர, மாயை உலக மதில் மாயவனை தான் தொடர தரும நெறி சிறக்குமே, உன்னோட தரும பலன் கிடைக்குமே. தரும நெறி சிறக்குமே, உன்னோட கரும பலன் கிடைக்குமே. தொட்டு தொழுதவர்க்கு இட்ட பிணி தீருகின்ற, தொட்டு தொழுதவர்க்கு இட்ட பிணி தீருகின்ற தொட்டில் பதி நடந்தாலே உன்னோட பட்ட கடன் தீருமே. தொட்டில் பதி நடந்தாலே உன்னோட பட்ட கடன் தீருமே. குட்டங்குறை தீர்க்கும் முட்டபதி சென்று வர, குட்டங்குறை தீர்க்கும் முட்டபதி சென்று வர கெட்ட களி மாளுமே, நம்மோட கஷ்டம் பறந்து ஓடுமே. கெட்ட களி மாளுமே, நம்மோட கஷ்டம் பறந்து ஓடுமே. வன்னி மரச்சோலை வாகைப்படி நீ நடந்தால், வன்னி மரச்சோலை வாகைப்படி நீ நடந்தால் உள்ளம் தெளிவாகுமே, உன்னோட எண்ணம் நிறைவேறுமே. உள்ளம் தெளிவாகுமே, உன்னோட எண்ணம் நிறைவேறுமே. பொல்லா கலியுகத்தில் வந்தோ நாம் வைகுண்டரை, பொல்லா கலியுகத்தில் வந்தோ நாம் வைகுண்டரை போற்றி தினம் பணிந்தாலே நம்மோட பாவம் பறந்து ஓடுமே. போற்றி தினம் பணிந்தாலே நம்மோட பாவம் பறந்து ஓடுமே. எட்டு கணக்குறிந்த எரடியும் மாயவன, எட்டு கணக்குறிந்த எரடியும் மாயவன பார்த்து பணிய போறேனே, என்னாலும் காத்துக வரருவாரே. பார்த்து பணிய போறேனே, என்னாலும் காத்துக வரருவாரே.
நல்லா எல்லாரும் அகிலம் முழுக்க ஆண்டவருடைய புகழ் பாடி இருக்கிறார். அவர் உயிர் கொடுத்தார், அதனால அவருக்கு பாடுறேன். அப்படியே போயிட்டு இருந்தேன். எல்லா பாட்டும் பாடுறேன். தான் அந்த ஏரியெல்லாம் கொத்தனார் விளக்கெல்லாம் கிராமிய பாட்டுன்னு சுற்றி சுற்றி அடிக்காத இடமே கிடையாது. நடுவுர் கரையா இருக்கட்டும், எல்லா இடமும் நாட்டுப்புற பாடெல்லாம் பாடுறேன். ஒரு விபத்து, விபத்துக்கு பிறகு அப்படியே எல்லாத்தையும் தூக்கி போட்டு அப்படியே இந்த ஆடையை மாற்றிக்கிட்டு அப்படியே ஐயா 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 ஐயான்னு ஐயாவுக்கே பாடி கிட்டத்தட்ட இத்தனாயிரம் மேடைகளை தாண்டி வந்திருக்கிறோம். இது ஆண்டவன் தந்த ஒரு வாழ்க்கை. அவரை நம்பணும் அக்கா. அதான் போயிட்டு என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. நமக்கு மேல ஒருத்தன் இருக்கான். அவன் எப்படி பாடினாரோ இல்லையோ வாய்ப்பா இருக்குல்ல.
கண்டிப்பா
என்ன கவலையே படக்கூடாது மக்களா. வாழ்க்கையில கவலை, ஐயோ போயிட்டே, ஐயோ காலில் முள்ளு குத்திட்டு, நம்ம ஆள் முள்ளு இல்லை லேசா கல் தட்டல அப்படியே இருப்பான். என்ன இந்த சனியம் பிடிச்சி போற கல் என்னை பார்த்து தட்டிக்கிட்டு இருக்கிற, அது வந்தா தட்டிச்சு, நீயா நடந்து பார்த்து போனா நல்லா இருந்திருக்கும்ல.
அதானே.
நாம இடிச்சுக்கிட்டு கிடையாது, கல்லு மேலே ஏசிக்கிட்டு இருப்போம். வாழ்க்கையில நாம தான் ஒழுங்கா போனோம், நாம தான் பார்த்து போனோம். எங்க விளக்கின் ஒளி போல வீரத்தல
இருங்கோ.
பொதுவா விளக்கின் ஒளி போல வீரத்தனமா யார் இருக்கணும்? ஆமா, எங்க தர்மசேகர் சொல்லுவார், ஒரு நாமம் விட்டவன் ஒரு ஊர்ல ஒருத்தர் இருந்தாலும் போதும், அவனால் அந்த ஊரே உருப்படினார். ஆனா நான் என்ன சொல்றேன், விளக்கின் ஒளி போல இருள் சூழ்ந்த இடத்திலே வெளிச்சமாக இருக்க வேண்டியவர் யார்? நீங்கள். நீங்கள் நான் யார்? நம்முடைய இந்து தர்மத்தின் அடிப்படைவாதிகள் அத்தனை பேரும். ஏன் இந்த வார்த்தையை இந்துன்னு சொல்ல ஆரம்பிக்கிறேன்னு சொன்னா, ஐயா வழியிலேயே திருப்பிட்டு போற ஒரு கூட்டம் ஒண்ணு, கூட்டம் இல்ல, ஒரு டிரைவர் ஒருத்தர் இருக்கார். அவர் வண்டி அப்படியே திருப்புறாருன்னா அவர் கண்ணுக்கு சாக்கடையும் ஆமா பள்ளம் மேடுதான் தெரியுமே தவிர பைபாஸ் ரோடு தெரியவே தெரியாது. நல்ல ரோட்ல போகவே போகாது. ஊரெல்லாம் கைத்தட்டும், அந்த ஆளுக்கு பக்கு பக்குன்னு எரியும். ஆமா, அவர் பாட்டுக்கு சொல்லிவிடுவார். வைகுண்டசாமி வழிபாடு நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது அவதார தினம், நூத்தி தொண்ணூத்தி ஒரு வருடம் யாருக்கும் எட்டாத ஒரு நிலை இந்த வருடம் நம் நாட்டு ஆளுநர் ஐயா ஆர் என் ரவிக்கு ஏற்பட்டிருக்கிறார்.
ஐயா உண்டு ஐயா.
ஏன்னா அவர் கொஞ்ச காலத்துக்கு முந்தி இங்க வந்தார், சாமியாருக்கு வந்தார். வந்த உடனே அந்த அகிலத்திட்டெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு போய் படிச்ச உடனே இருக்கிற, ஆகா, இந்த கலியுகத்திலே ஒரு கடவுளே அவதாரித்து வந்திருக்கிறார் என்றால் அது சுவாமி ஐயா வைகுண்ட பரம்பொருள் தானே. அந்த பரம்பொருளுக்கு நாம் ஒரு விழா எடுக்க வேண்டும் என்று நூற்றி தொண்ணூத்தி இரண்டாவது அவதாரத்தை நடத்தியிருக்காருன்னு சொன்னா ஐயாவளிக்காரன் அவ்வளவு பெருமைப்படணும் இல்லை. ஒரு கவர்னரே நடத்துறாங்கன்னா உலகம் முழுக்க எட்டி பார்க்கல. நான் ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன். இது யாரு சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. ஆ பாத்துக்கா, நானும் ரவுடி தான், ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன். யாரு?
உமக்கு நல்லா தெரிஞ்சிருக்க. உன் படம் பார்க்கறதா வேலையவா? பரவாயில்லையே, ஆள் ரொம்ப கரெக்டா இருக்கார் பாத்தியா? அப்ப அந்த வடிவேலு மாதிரி இப்போ ஒண்ணு ஆகி போச்சியா, காமெடி பீஸா. நானும் இருக்கேன், நானும் இருக்கேன், நானும் இருக்கேன். ஏன்னா ஒருத்தரும் தீண்ட மாட்டான். காவக்கிணருக்கு வடக்கு போனா ஐயா வழியில தெரிஞ்ச முகம் சிவச்சந்திரங்கிறது ஊர் அறிஞ்ச விஷயம், உலகறிஞ்ச விஷயம், யாருக்குமே தெரியாது. ஆனா இப்ப அங்க ஒண்ணுமே இல்லை. இது நானும் அப்படி தானே பாக்குறதுக்கு. அது கவர்னர்லாம் அவர் வேலையை மட்டும்தான் பார்க்கணும். அவருக்கு வேலை, அவருக்கு வேலை என்னது? நாட்டை பண்படுத்துறது. அவருக்கு வேலை என்னது? மக்கள் நல்லா வாழ்றாங்கிறத கவனிக்கிறது. அவருடைய வேலை என்ன? மக்கள் ஒருமித்து சிறப்பாக இருக்கிறார்களா என்பதை பார்ப்பது. அந்த ஒருமித்த கருத்து எங்கே இருக்கிறது? இந்த உலகெல்லாம் பறந்து விரிந்து கிடக்கிற என் பாரத தாயின் பிள்ளைகளாகிய இந்து தர்மத்திலே கிடக்கிறது. எவ்வளவு அழகா சொல்லி கைத்தட்ட வேண்டிய விஷயத்தை ஆ அவரு எதிர்ப்பே இல்லை நினைச்சிட்டு சும்மா பிறந்து கட்டுறது விடுவோமடா? பத்தாயிரம் மேடை தாண்டி வைகுண்ட சாமியை கடவுள் கடவுள் என்று வாதாடி கொண்டிருக்கிற இந்த ஆன்மா செத்தாலும் நாராயண திருவடியை அதை சாகுவேன் என்று எவனுடைய சொல்றான். ஒரு புத்தியாயிருந்து என்னை ஒரு புத்தி இருந்து
உள்ளே என்னை கொண்டோர்க்கு பூலோகம் வாழ வைப்பேன்.
ஒரு புத்தியாயிருந்து உள்ளே என்னை கொண்டவருக்கு புதை புத்தி என்று பூலோகம் ஆள வைப்பேன் என்று பகவான் சொன்னாரே. அந்த சிறப்பு, அந்த இருப்பு ஆண்டவன் எனக்கு தந்ததுனாலதான் அந்த பாற்கடல் வாசனுடைய புகழை யாருக்கு குறைச்சு பேசினாலும் விடுறதே கிடையாது. ஆமா, அந்த நாளும் சரி இந்த நாளும் சரி இனி விடுவோமா? ஆனா உண்மையிலே இன்னைக்கு பெருமையா இருக்கிறது. ஆமா, எங்க அப்பன் எங்க உலகம் அறிஞ்ச ஒரு பரம்பொருள் ஆயிட்டார். அது மண்டக்காட்டுல இன்னைக்கு அதை பாடக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு கொடுத்திருக்கிறார். என் என் தெய்வங்களே, என் ஆண்டோர்களே, சான்றோர்களே, தோணாத பொருளை தொடர்ந்து உணர்ந்து கண்ட மன்னவர்களே, என் மாகாளி தாய் வளர்த்த மக்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அலை மீது அருள் சிந்திய மன்னவரே, சீதை மனம் தங்கிய வைகுண்டரே, காலை மாலையும் உன்னருள் நாமம் மேளதாளத்தில் உன்னருள் நேரம் பாதை வந்திட நல்வழி காக்கும், பயணம் செய்திட நல்வழியாக்கும், அலை மீது அருள் சிந்திய மன்னவரே, சீலை நீங்கி மனம் தங்கிய வைகுண்டரே. மானிட குணமுண்டு மாயவன் துணை உண்டு மெய்தானே. இந்த மானிடர் அன்பினும் வாழ்வினில் வினை உண்டு மெய்தானே. மானிட குணமுண்டு மாயவன் துணை உண்டு மெய்தானே. இந்த மானிடர் அன்பினும் வாழ்வினில் வினை உண்டு மெய்தானே. நல்லோர்க்கும் நலம் செய்வார், பொல்லார்க்கு பொருள் சொல்வார், கல்லார்க்கும் கதை சொல்வார், எல்லார்க்கும் இடம் மேய்வார். வரம் தந்திங்கு நம்மை காக்கும் அருள் நாராயணர், மனம் திறந்திங்கு மலர் சூட்டும் பெரும் வைகுண்டர். அலை மீது அருள் சிந்திய மன்னவரே, சீலை நீங்கி மனம் தங்கிய வைகுண்டரே. கோலத்தில் மௌனமாய் குணந்தனில் பொறுமையை அமர்ந்தாரே. அந்த கோகுல பாலகன் வைகுண்ட மூர்த்தியை நிறைந்தாரே. கோலத்தில் மௌனமாய் குணந்தனில் பொறுமையை அமர்ந்தாரே. அந்த கோகுல பாலகன் வைகுண்ட மூர்த்தியை நிறைந்தாரே. நாம் சொல்லும் திருநாமம் நாளெல்லாம் தரும் நாமம், ஐயாவின் அருள் நாமம், அரகர சிவநாமம். தினம் சொல்ல திருமாலின் இடம் சேர்க்குமே, அது என்றும் அருள் என்றும் சுவை கூட்டுமே. அலை மீது அருள் சிந்திய மன்னவரே, சீலை நீங்கி மனம் தங்கிய வைகுண்டரே. காலை மாலையும் முன்னருள் நாமம் மேளதாளத்தில் உன்னருள் கீதம், பாதை வந்திட நல்வழி காக்கும், பயணம் செய்திட நல்வழியாக்கும். அலை மீது அருள் சிந்திய மன்னவரே, சீலை நீங்கி மனம் தங்கிய வைகுண்டரே.
நல்லா உற்சாகமா. ஆமா, எல்லாரும் இன்று நிறைவர் வரைக்கும் இருந்து கொண்டு எல்லா பலனையும் அனுபவித்து தானே செல்ல வேண்டும். அந்த அன்புக்குரிய இறைவனுடைய அற்புதத்தை நீங்க கேட்டால் எல்லா பலனும். ஆண்டவனை மனிதனாக பாவிக்க கூடாது. மனிதனாக அகிலத்திரண்டு எந்த இடத்திலும் சொல்லாத ஒன்றை இன்று ஐயாவுடைய நம்பிக்கையை உடைப்பதற்கென்றே ஒருவர் பிறந்திருக்கிறார். அவரை சொல்லி ரொம்ப பிரபலமாக்க வேண்டாம்னு தான் நான் தொடவே மாட்டேன். நானே சொன்னேன், சும்மா இருங்க ஐயா, ஆமா சும்மா கிடந்த சங்க
ஊதி கெடுத்தவனா ஆண்டி ம்
அப்படின்னு சொல்லுவா. அதை மாதிரி நீங்க ஏதாவது படிறாங்க. நம்ம வக்கீல் வழக்கறிஞர் அணி எல்லாம் சேர்ந்து தாமலத்தில் போய் இன்னொரு போராட்டம் போராடி அது டப்புன்னு போச்சு. போராட்டத்தில் பிரபல அவள் பிரபலமாயிட்டா. இப்போ ஒரு துப்பாக்கி எதுக்கு இல்லாம போட்டிருக்கு.
ம்
நம்ம இது எருப்ப காட்டல. நாம உண்மையான தெய்வ வழிபாட்டை ஆதரிக்க வேண்டியவர்கள், அதற்கு அற்புதம் செய்ய வேண்டியவர்கள். அதை குமைத்து எடுத்து உள்ள வழிபாட்டெல்லாம் ஜோலி பிடிச்சோம். யோசிச்சு பாருங்க, அன்னைக்கு பணங்காசு கொடுத்து மதம் மாத்தது யாரு? எதுக்கு? யார் கொடுத்தா? திருவாங்கூர் மன்னன் எதுக்கு வச்சான்? சொல்லுங்க. பொது அதுல போக விட மாட்டான், பொது கிணத்துல தண்ணி எடுக்க விட மாட்டான், ஆண்கள் மூட்டுகளை வேட்டி கட்டக்கூடாது, பனை கேட்டு அடிச்சாம் பதநீர்
பொது குளத்துல குளிக்க விட மாட்டான், பெண்களை தோல்சியில போட மாட்டான், கழுத்திலே தாலி போடக்கூடாது, பதநீர் கெட்டடிப்பான்,
கிராமத்தை கற்கண்டு
கருப்பு கட்டி கெட்டடிப்பான்,
நாடு வெட்டி வேலை நாடு
நாள்தோறும் கெட்டடிப்பான்,
நாளுக்கு நன்கு
வாய் கொண்டு கெட்டடிப்பான்,
குளம் வெட்ட சொல்லிடுவான்
கூலி கொடுக்காமல்
கடம்பேறிய சான்றோரை
கணக்கு அடித்தானே.
ஐயோ சாணாரை அன்னீசன் மையமது கொள்ளாதே மாதே.
அந்நீதம் செய்ததெல்லாம் மாதே உன்னோடு உரைத்தான்.
இங்க தானே நடந்தது. உடனே கேட்கிறேன், நேற்று பேட்டி கேட்கிற வகையில ஒரு பேட்டி கேட்டாங்க ஊடகம். நம்ம ஆள் கேட்கிறோம், தோல் சேலை போடாதுன்னு சொன்னது யாரு? கஷ்டப்படுத்தினது யாரு? நான் சொல்றேன், ஏன் மன்னன் தானே. இல்ல இல்ல, அது ஆதிக்கம். எது ஆதிக்கம்? எது ஆதிக்கம்?
யாரு
வரி போடுற உரிமை மன்னனுக்கா மக்களுக்கா?
ம்
சொல்லு. ஜிஎஸ்டி போட்டாங்க, அதை போட்டாங்கன்னு நீங்க எல்லாம் பேசுறீங்க. யாருக்கு வரி? மன்னனுக்கு தானே. அவன் தானே வரி போட்டான்.
ஆமா,
இருந்தால் வரி, இறந்தால் வரி, கிடந்தால் வரி, நடந்தால் வரி, பால் கொடுக்கும் தனத்துக்கு வரி, முடி வளர்த்தால் முடிக்கு வரி, இப்படி வரி போட்டு வரி போட்டு பொதுமக்கள் நீதமுடன்
போட்ட தோள் சேலை தன்னை
போடாதே என்றடித்தான் சிவனே ஐயா.
அடிச்ச அடிக்கிற நேரத்துல மக்கள் எல்லாம் கதறாங்க, கண்ணீர் விடுறாங்க. அப்ப அனந்தபத்மநாபனாக திருவனந்தபுரத்திலே இருந்தாரே, அவர் யார்கிட்ட போய் சொன்னார்?
ம்
பூசாரி கிட்டயா சொன்னார்?
இல்லையே, கிடையாது.
மணி அடிச்சவங்கிட்டயா சொன்னார்? மூணு நேரம் பூஜை ஆறு நேரம் பண்ண அவங்ககிட்டயா சொன்னார்?
ம்
யாருகிட்ட சொன்னார்? மன்னங்கிட்ட சொன்னார். அடே நீசா, என் பிள்ளைகளை துன்பப்படுத்தாதேடா.
என்ன என்ன சொல்லுகின்றாய்?
இதெல்லாம் படிச்சவங்க தானா? இதெல்லாம் ஆயிரத்துல இருக்குதா? இதை படிச்சா இப்படி பேசலாமா?
தெரியலையே.
சொல்லுங்க. மன்னன் போட்டவரை மன்னனுக்கு எதிராக சொல்லணும்.
ஆமா,
அடே நீ இப்படி பண்ணாதடா. அதுக்கு அவன் என்ன சொன்னா?
என்ன சொல்லுகின்றாய்? அவர்களை வாட்டி வதைத்து வாங்கக்கூடிய வரிப்பணத்தை தானே உனக்கு ஆறுகால பூசைகள் செய்கின்றேன்.
ஆறு கால பூஜை வேண்டும் என்று நான் உன்னிடம் கேட்டேனா?
அப்படி என்றால் இதுவரைக்கும் நான் தந்த ஒன்று நாவிலே வைக்கவில்லையா?
நீ யாருக்கடா கொடுத்தாய்? எனக்கா கொடுத்தாய்?
என்ன சொல்லிவிட்டாய்? இதுவரைக்கும் நான் தந்த ஒன்று நாவிலே வைக்கவில்லை என்றால் இனியும் ஒரு கடமை இருக்க வேண்டாம். எங்கே போனா?
அடே தெக்க தலை வச்சு கை நீட்டி படுத்திருக்க நான் எடுத்து சாப்பிட முடியுமா? படுத்துக்கிட்டு சாப்பிட முடியுமா? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. மண்டக்காட்டுல இருக்க என் தாய்மாரே சகோதரி, படுத்து கிடந்து சாப்பிட முடியுமா? மூணு தலையணை மேல வச்சுக்கிட்டு சாஞ்சி கிடந்து சாப்பிடலாம்.
ம்
நம்ம ஆளு சாப்பிடணும். டிவியை ஓட விடுவான். ஒரு மூணு தலையணை வச்சுதான்
ம்
அண்ணன் நவிச்சு வச்சு இருப்பான். நல்லா மல்லாக்க படுத்துக்கிட்டு தின்னான்னு வை விக்கி செத்து போவான்.
ஓஹோ,
உண்டாயி அம்மா, அங்க அனந்தபத்மநாபன் இப்படித்தானே கிடக்கிறாரு.
கண்டிப்பா.
அவர் அதானே சொன்னாரு.
ஆமா.
ஆ, இந்த வயசானவங்க எல்லாம் ரொம்ப கவனமா இருங்க. கடைசி நேரத்துல உயிர் போவாது. அப்போ பேரனை கூப்பிடு, பெரிய பேரனை கூப்பிடு, சின்ன பேரனை கூப்பிடு, எல்லா பேரனையும் கூப்பிட்டு படுத்திருக்க கிழவருக்க கழுத்துல இருக்க தலையணை எடுத்துருவான்.
ம்
அது ஸ்ட்ரைட்டா மல்லாக்க கிடக்கும். எல்லாரும் பால் ஊத்து,
ஆமா, ஊத்து.
அவ்வளோ நேரம் பால் ஊத்துவான். அது தொண்டைக்குள்ள போகுமா?
போகாது.
போகாது. ஏன்னா நேர கிடக்கும்போது இதுல மடை கட்டுன்னு கட்டாயிரும், இந்த வாமடை திறக்காது.
ஆமா.
அதனால பால் உள்ள உட உட கேப்பெல்லாம் அடைச்சிரும், மூக்குக்கு போற மூச்சையும் அடைச்சிரும். உடனே கொஞ்சம் உடனே நம்ம அக்கா சொல்லுவா, பாத்தியா கடைசி பேரன் கைனால பாலுக்காண்டி கிழவன் ஏங்கி கிடக்கு.
ம் அதுக்கு ஒரு இடம் இல்லை.
நீ நல்லா சிரி, வீட்டுல போய் மல்லாக்க படுத்துறாத.
ம் பாலை ஊத்திடுவான்.
ஆ, மருமவா சரியில்லைன்னா வாயில ஊத்திடுவான்.
ம் படுக்காத.
நல்லா இருந்துக்குங்கோ. ஆமா, மாமியா மருமக சண்டை இருக்கா, மாமியா மல்லாக்க படுக்காத,
ம்
மருமக பால் ஊத்திடுவா.
கமந்து படு. இல்ல அப்ப ஊத்த முடியாதே.
இது பரவாயில்லையே. எத்தான் நான் விளையாட்டுக்கு சொல்லல. அவர் பால் பால் கொடுத்தோன்னே போயிட்டாரோம். திட்டமிட்டு கொலை.
கொலையா?
ஆமா,
அப்ப பாலை ஊத்தப்படாதா?
திட்டமிட்ட கொலை. அதெல்லாம் பழைய காலத்துல இப்படி கொல்றதுக்கு நம்ம ஆள் இப்படி கண்டுபிடிச்சிட்டான்.
போச்சு. எங்க அப்பாவுக்கு அப்படித்தானே பாலை ஊத்தணும். அப்ப நாங்க தான் கொண்டு அவரை இருந்தா இருந்திருப்பாரு.
ஐயோ, ஐயோ, தகப்பனை கொன்ற பாவிகள்.
ம் பாவிகள் நல்லா குடிச்சிருப்பாரு.
ம் இனி வயசான கிழவியே இருக்கும் பாருங்க, போகாது.
இப்ப பால்
நல்ல ஆடி மாசம் குளிர்ல, ஆமா, சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நல்ல நல்லெண்ணெயை தைச்சி உடம்பு முழுக்க தேய்ச்சி ப பச்சை தண்ணியில நல்லா குழு குழு தண்ணியில குளிச்சு ஊத்தி வெறும் தரையில கிளத்தி விட்டுறது.
குளியம்மா குளி
காலையில கிளவி மண்டை போட்டுருவான். உடனே நம்ம ஆளு சொல்லுவான், கிளவி எண்ணெய் தண்ணிக்கு ஏங்கி கிடந்துருக்கு.
ஏங்கி கிடந்திருக்க அம்மா, நேற்று குளிச்சோட போயிட்டான்.
இதெல்லாம் திட்டமிட்ட கொலைதாயே.
இது கொலதான்.
ஆமா, வயசான காலத்துல யாராவது எண்ணெய் கொண்டதோ ஓடிடு,
நீங்க ஐடியா சொல்லி கொடுங்க, நாளை குளிச்சாத்திருவா.
கிட்ட நிற்காத. ஏ உண்மையிலே சொல்ற மக்கா, இது இல்ல, இது சங்க கூட்டம் இல்லையப்பா.
நாளை நல்லெண்ணதான். சரச கூட்டம் இக்கடியில்
ஏ கொம்பன்புலி என்றார்.
புலி போடுகிறார் இக்கடியில்,
அக்கா ஆடுதடா ஒரு பம்பரம்,
அதை அமர்த்த வல்லார் யாரும் உண்டோ?
ஏ பப்பு செடி குள்ளிருந்து
பாம்பு படம் விரித்து ஆடுதடா,
அந்த முச்சந்திக்குள் உள்ளிருந்து.
ஏ உச்சம் பெற்று வருகுதடா.
இதுதான் உலகம். இந்த உலகத்தில் இப்படிதான் நடக்கும். ஆனா அப்ப எப்படி சொன்னா, நான் தலையே கை நீட்டி படுத்து கிடக்கிற நானாடா எடுத்து சாப்பிடுவேன். நம்ம எல்லாம் கோயிலுக்கு கொண்டு கொடுக்குறோமே, சாமியா சாப்பிடு. வெத்தலை பாக்கு பழம் பன்னீர், ஆமா ஆப்பிள் ஆரஞ்சு மாதுளை, ஆமா பலாக்கனி பழம் நம்ம ஆளு தலையில வச்சுட்டு வருவான். ஆமா, எங்க போற? ஐயாவுக்கு ஐயாவுக்கு மொதோ கனி ஐயாவுக்கு ஐயாவுக்கு தலையிலேயே வச்சுட்டு வருவான்.